அரசியல் களம் ரொம்ப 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 சூடாகி போச்சுங்கோ, சூடாகி போச்சுங்கோ. ஆமாங்க, ஒரு பக்கம் என்னடானா பினாயில் ஊத்திக்கிட்டே போறாங்க, அமைச்சர் பின்னாடியே வராங்க. இன்னொரு பக்கம் ஓடி விளையாடு பாப்பா ஓய்ந்திருக்கலாகாது அப்படிங்கிற பாரதியார் பாட்டை எடுத்து வச்சு ஒருத்தர் வந்து பங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த பக்கம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குதுன்னா, வருங்கால தமிழக முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்காங்க. இல்ல இல்ல நானா இல்லைங்க முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து அப்படியே போறாரு இன்டர்வியூ கொடுக்காம கூட. யாரு இதெல்லாம் என்னடா இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா இது எல்லாம் உங்க தலைவர், உங்களுக்கு தெரிஞ்சவரு, எங்க தலைவர், உங்களுக்கு எல்லாம் நம்ம தமிழ்நாட்டு தலைவர்களை பத்தி தான் மாத்தி மாத்தி இப்படி நடந்துகிட்டு இருக்கு. யார் யாரு எப்படி எப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பாப்போமா? பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம எங்களோட ரிக்வஸ்ட் எப்பயுமே இருக்குமே, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டா அரசியல் நிகழ்வுகள் அப்புறம் அந்த சமூக அவலங்கள் நாங்க எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்களும் பார்த்து ஆதரவு தரீங்க, அதுக்கு பெரிய நன்றிகள் சொல்லிட்டு அந்த கடைசி வரைக்கும் வீடியோ பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்டர்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். ஏன் அப்படின்னா இவ்வளவு அவசரத்தோட வீடியோக்குள்ள போறதுக்கான காரணம் என்னன்னா, அவ்வளவு ஒரு சூடான விஷயம் தான், நீங்க கேள்விப்பட்டு படாம இருக்கிற விஷயங்கள் தான். ஒண்ணு, முதல்ல ஏதாவது எதுல ஆரம்பிக்கலாம்? பினாயிலுக்கு போயிடலாமா, இல்ல ஓடி விளையாடு போயிடலாமா? ஆஹ் ஓடி விளையாடு, பினாயிலு, இது அது, சரி ரைட்டுங்க, எதையோ ஒண்ணு எங்கேயோ ஒண்ணு ஈசானி மூலையோ ஏதோ ஒண்ணு பார்த்து ஆரம்பிச்சு விடுவோம், அது வாக்கில் நடந்துட்டு இருக்கு. இல்ல வருங்கால முதல்வர்னு வேணாம் வேணாம், வருங்கால முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி போயிடுவோம். இப்போ பினாயில் மேட்டரையும் வருங்கால முதல்வரையும் நம்ம லாஸ்ட்ல வச்சுக்குவோம். முதல்ல வந்து ஓடி விளையாடு பாப்பா பாரதியார். உம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த பாட்டை மேற்கோள் காட்டி, மேற்கோள்னா இதை மேற்கோள் இல்லை, அதை அப்படியே டப் பண்ணு மாதிரி சொல்லியிருக்காருன்னா பாருங்களேன். அதாவது என்னன்னா, இப்போ வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஒரு உத்தேசம், டென்டேட்டிவ்லி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உத்தேசமா உத்தேசமா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்களோட வேட்பாளர் பட்டியல் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சும்மாலாம் அப்படியெல்லாம் தூக்கி கொடுத்துடல, இந்த வேட்பாளர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு டென்டேட்டிவா ஓகே இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும். அதுவும் அவங்களோட நன்னடத்தை இது வரைக்கும் அந்தந்த தொகுதியில அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு எப்படி இருக்கு, இது வரைக்கும் எப்படி நடந்துகிட்டாங்க, அரசியலுக்காக அதாவது தன்னோட கட்சிக்காக எப்படி உழைத்தவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அவங்க ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிக்கிறாங்க. மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடியே வந்து இது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இது பல சம்பவங்கள் நடந்ததுனால அப்படியே வந்திருக்கு. இன்னைக்கு அதை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த வெளியிட்டது வெளியிட்டதோட மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் வந்து சில விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. யாரை பார்த்துனா அட்டாக், டைரக்ட் அட்டாக்குங்க. அதான் சொல்றேன்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி எப்ப அப்படி சொல்லிட்டே வராரு. இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா தான் இருந்துச்சுன்னு சொல்றேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் எங்களை கொள்கை கொள்கை கொள்கைன்னு சொல்லி கேக்குறீங்களே, உங்களோட திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கை நான் சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி அவரோட ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சு. அப்படிதான் எனக்கு தெரியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, உங்களோட கொள்கையே அவதூறு பரப்புறதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
லஞ்ச லாவண்யம் தான் உங்களுடைய கோட்பாடுகளே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காருன்னா பாருங்களேன். சோ இது மாதிரி விஷயங்கள் கொள்கையும் கோட்பாடுன்னு சொல்லிவிட்டு அவர் சும்மாவா இருப்பாரு? அடுத்த விஷயத்து வந்து நீங்க அறிவு திருவிழா நடத்துனீங்களா? கிடையவே கிடையாது. எங்களை பத்தி மட்டும்தான் பேசி பேசி எங்க கட்சிகளை மீது அவதூறு பரப்புற திருவிழாவா தான் அங்க நான் பார்த்தேன். அறிவு திருவிழா கிடையாது, அது அவதூறு திருவிழா. இப்ப ரீசெண்டா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆஹ் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அரேஞ்ச் பண்ணின அந்த அறிவு திருவிழாவுல வந்து நிறைய விஷயம்லாம் நடந்துச்சு. நாம வீடியோவும் போட்டிருந்தோம். அந்த விஷயத்தை மேற்கோள் காட்டி இவர் வந்து சொல்றாரு, அறிவு திருவிழா கிடையாது, அவதூறு திருவிழா, எங்க கட்சியை பத்தியே தான் நீங்க மாத்தி மாத்தி அதை பேசிக்கிட்டே இருந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதனால நாங்க அப்படிப்பட்ட கட்சியே கிடையாது. ஏன்னா பெரியார் கொள்கையில வந்த நீங்க நீங்க ஏதாவது ஒரு பக்காவான ஒரு விஷயத்த சொல்றீங்களா? கிடையவே கிடையாது. அதாவது நீங்க கொள்கைக்கு வந்து கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசியே ஆகணுங்கிறதுக்காக சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஃபார்மாலிட்டிக்கு நீங்க சங்கெடுத்து முழங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையும் சொல்றாங்க. சும்மா கொள்கை பேசணுங்கிறதுக்காக பேசிட்டு இருக்கிறோம். ஆனா தமிழக வெற்றி கழகம் அப்படி வரலப்பா. இது பக்கா மாஸ், அதாவது பெரியார் கொள்கை, பெரியார் வழியில் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அங்க நடத்தி வந்துட்டு இருக்கிறோம். பெரியார் கொள்கை என்னென்னமோ செய்யணுமோ அதெல்லாம் நடத்தி வந்துட்டு இருக்கிற பக்கா மாஸ் கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. சோ இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்ல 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 சொய்யம் சொய்யம் சொய்யம்னு உரைக்கிற மாதிரி அவங்க எல்லாம் இப்போ உடனடியா வந்து அவங்களோட கருத்துக்களை எடுத்து வைக்க தயாராகிட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு ஒரு தீர்க்கமா, இவ்வளவு ஒரு ரைமிங்கா, இவ்வளவு வந்து தளபதி விஜய் வந்து இவ்வளவு பேசுவாரா, இவ்வளவு ஒரு அறிக்கைகளும் கொடுப்பதுக்கு எவ்வளவு சாத்தியம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு என்னமோ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவரோட பேச்சும் சரி, ஸ்டைல் ஆஃப் அந்த கொடுக்குற அந்த பிரசன்டேஷனும் சரி, ஒரு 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 வித்தியாசமாவே இருக்குதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா ஆஹ் கரூர்ல வந்து லாஸ்டா பேசும்போது அந்த சம்பவம் வரும்போதே நிறைய பேர் வீடியோ எடுத்து போற ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க வீடியோ இது பண்ணாங்க, ஆஹ் அவர் பேசுனது வந்து நின்னு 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 பார்த்து பார்த்து இப்படி பேசினாரு அப்படி இப்படின்ட்டு. ஆனா அந்த கரூர் சம்பவம் அந்த பெரிய துரதிருஷ்டமான நிகழ்வு நடந்தது ஒண்ணுமே அவரு பேசுனதை மறந்துட்டாங்க. ஆனா அங்க பேசின விஷயத்துக்குள்ள சீட்டு எடுத்துக்கிட்டு அப்படி இப்படின்னு ஒருவேளை அங்க பதற்றமான சூழ்நிலை வந்ததுனாலயோ அவர் வந்து சரியான முழு கவனம் செ- செலுத்த முடியாம பேச்சு அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. எனிஹவ் அது அப்படி நடந்து போச்சு. ஆனா இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட ஒவ்வொரு பேச்சுலயும் அப்படியே ஸ்பேஸ் விட்டு ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு தலைவர் எப்படி பேசுவாரோ அது மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. இப்ப நான் சொன்ன இந்த வார்த்தைகள், வார்த்தை உபயோகம் எப்படி சூப்பரா பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத எனக்கு ஒரு ஒரு ஹாப்பியான நியூஸா தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு வளர்ந்து வரும் தலைவரை இவ்வளவு அழகா பேசுறதுக்கு வந்து சூப்பர், அவ்வளவுதான் சொல்ல முடியும். சோ இவ்வளவு விஷயத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்து மேல வச்சிருக்காருன்னா அவங்க பதில் என்ன சொல்றாங்க அப்படிங்கறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பா அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட சமீபத்தின் நடவடிக்கை எல்லாமே எகெயின்ஸ்ட், எதிராக தான் இருக்குது. யாருக்கு? தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த கருத்துக்களுக்கு பதில் கருத்து கண்டிப்பாக சொல்வார்கள். நம்மளுடைய நிருபர்களும் அங்க போய் கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லுவாங்கன்னு நம்புறோம். சோ இவ்வளவு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சொல்லிட்டு இன்னொரு விஷயம் வந்து நடந்திருக்குதே, அதை பத்தி சொல்லாம போனா அது நல்லதா இருக்குமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரையில பெரிய சம்பவம் நடந்திருக்கு. மதுரையில என்னையா சம்பவம், என்னென்னமோ சம்பவம் எல்லாம் பார்த்துட்டா மதுரை சம்பவம் என்னையா அது நீ சொல்றது பெரிய சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை சம்பவம் வந்து இங்க அரசு சார்பில் அங்க நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் MaSubramanian அவர்களும் பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் அங்க வந்து மதுரையில வந்து சில எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அங்க பிரசன்ட் பண்ண, அதாவது அங்க வந்து ஓபன் பண்ணி பயன்பாட்டிற்கு கொண்டு வர்றதுக்காக அங்க போயிருக்காரு. எக்யூப்மெண்ட்ஸ் பத்தி ஒரு சின்னது நம்ம எப்பயுமே வீடியோக்குள்ள ஒரு ஜென்ரல் நாலேஜ் மாதிரி ஒரு விஷயத்தை கொடுப்போம் இல்லையா? அந்த ஜென்ரல் நாலேஜ் அங்க என்னன்னா அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வந்து மூணு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்த சுவாசம் உள்ள வருது பாத்தீங்களா, அந்த சுவாசத்தோட நிலை என்ன, அந்த சுவாச கோளாறு இருக்கிறவங்களுக்கு இல்ல சுவாசத்தோட நிலைமை அப்படிங்கிற பரிசோதிக்கிறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் ஒண்ணு. இன்னொன்னு வந்து இதயத்தை வந்து நம்ம படம் முடிச்சு வெளியே வந்து பாக்குறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து உள்ளுக்குள்ள அந்த இதயத்தோட கண்டிஷன் என்ன இதெல்லாம் பாக்குற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்ஸ். ஸோ இது மேபி தவறா இருக்கலாம், ஆனால் அதை சம்பந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஸோ அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஓப்பன் பண்றதுக்கும் ஆஹ் அங்க வந்திருக்கு. இதை தாண்டி அவங்க முக்கியமா வந்து அவங்க வந்ததுக்கான காரணமே இது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். அதை விட முக்கியமான இன்னொரு எக்யூப்மெண்ட்ஸ் என்ன சொல்ல மறந்துட்டேன். அது பார்த்தீங்கன்னா எலும்புகளின் அடர்த்தி. நம்ம எலும்போட இது வந்து உள்ளுக்குள்ள இப்படி வச்சு பார்த்தோம்னாவே அது எப்படி எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குன்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா அந்த எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணோம்னா அந்த எலும்புகளோட அடர்த்தி தெரிஞ்சிரும், அதனால எலும்புகளோட வலிமை தெரிஞ்சிரும், அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறது கொடுக்கலாம். ஸோ இது மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர அவர் வந்திருக்காரு. நான் சொன்ன பி மதிப்பிற்குரிய பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் ஆஹ் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஆஹ் MaSubramanian அவர்களும் வந்திருக்கிறாங்க. வந்து அங்க பயன்பாட்டிற்கு போகும்போது அங்க நம்மளோட ஊழியர்கள்லாம் இருப்பாங்க, மருத்துவமனையில இருக்கிற அரசாங்க ஊழியர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்க பினாயில் ஊத்திக்கிட்டு போயிருங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெட் கார்பெட் போட்டு வரவேற்று பார்த்துருக்கிறேன். ஆனா இவங்க பினாயில் அப்படியே ஊத்திக்கிட்டே போறாங்கப்பா. அதே சமயத்துல முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பேர் அப்படியே ஓடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அவங்க வந்து யாரு நோயாளிகளோ பொதுமக்களோ இவங்க வர்றதை தடுக்க கூடாது, அதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. இது எப்படி எனக்கு தோணுதுன்னா, நம்மளுடைய அமைச்சர் நம்மளோட தொகுதியை சேர்ந்தவர், அப்போ நம்ம ஒரு சொந்த மாதிரி தானே எனக்கு ஒரு ஃபீல் ஆகணும். இப்ப அமைச்சரோ யாரோ நம்மளாட்ட ஒரு சராசரி மனிதன் மாதிரி இருந்துதானே போனாரு, நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் அவங்கெல்லாம் போயிட்டு யாரெல்லாம் வராங்க அப்படின்னு தடுக்காதீங்க அப்படின்னு ஒரு பாதுகாப்பு மாதிரி போவாத இருந்தா அவரே நின்று பேசுவாரு. ஆனா இவங்கெல்லாம் பண்ற அலப்பறையை பார்க்கும் போது எப்பப்பப்பா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவங்க முன்னாடி பெனாயில் ஊத்திட்டு போறதும், இந்த பக்கம் மக்கள் யாராச்சும் வராங்களா, அந்த பேஷண்ட் யாராச்சும் அந்த பக்கம் கிராஸ் பண்றாங்களா, கிராஸ் பண்ண என்ன அவர் இன்னும் விசாரிச்சுட்டு போக போறாரு. இதுல என்ன போறோம், சுகாதாரத்துறை அமைச்சருங்க அவரு தாங்க விசாரிக்க பார்க்கணும். இந்த நேத்து கூட ஒரு வீடியோல பார்த்தேன், அங்க டாக்டர்ஸ் வந்திருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற போய் இன்ஸ்பெக்ஷன் மாதிரி போய் பார்த்துருக்காரு. இதுல என்ன தப்புங்கிறேன். இவனுங்க பண்ற அலப்பறையிலேயே, சாரி இவனுங்கன்னு சொன்னது மன்னிக்கவும், இவர்கள் எல்லாம் இந்த அரசு ஊழியர்கள்லாம் வந்து இருக்க வேண்டியதுதான் விடுமா அப்படிங்கிற மாதிரி ரெட் கார்பெட்டுக்கு பதிலா வந்து பினாயில் ஊத்தி வரவேற்பு பார்த்த மாதிரி எல்லாரும் பார்த்து அவங்க அப்படிதான் மக்கள் பொதுமக்கள் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. என்னப்பா இப்படி எல்லாம் வரவேற்பு கொடுப்பாங்களா, பினாயில் வரவேற்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்டே ஆயிரும் போல இருக்கு. இப்படி ஒரு பக்கம் இருக்கும்போது நம்மளுடைய thol thirumavalavan அவர்கள் வந்து இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஒரு கூட்டத்தில் கலந்துக்க போனார்.
அது காலாகாலமா இப்போ ஒரு கடந்த ரெண்டு மூணு வாரமாவே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்க திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆஹ் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் வந்து விரிவா ஒரு வீடியோவையும் கொடுத்தாரு. உச்சநீதிமன்றத்திலையும் இது வந்து நடைமுறைப்படுத்தலாம், இதெல்லாம் வந்து இவங்க திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் அங்க வந்து போட்டாங்க உச்சநீதிமன்றத்துல. உச்சநீதிமன்றம் இல்ல இல்ல இது வந்து எஸ்ஐஆர் வந்து இந்த சீ அந்த சீதோஷணம் வந்து அதாவது அந்த மழை காலங்கள்லாம் வர்றதெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் வந்துகிட்டு தான் இருக்கும், அதுக்குன்னு இப்படி தள்ளி வச்சுக்கிட்டுலாம் இருக்க முடியாது, இந்த எஸ்ஐஆர் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த தீர்ப்பு ஓகே, இது எதுவுமே பண்ண முடியாதுன்னு இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அத்தனை பேரும் வந்து எஸ்ஐஆர் எதுக்கு தான் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்குமே. அதன் ஒரு பகுதியாக நம்மளுடைய மதிப்புக்குரிய விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் thol thirumavalavan வந்து ஒரு ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு எதிர்ப்பு அது என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசிட்டு அவரு அப்படியே வீடு திரும்பும் போது அங்க வந்து மைக்கை நீட்டி இருக்கிறாங்க. மைக்கை நீட்டிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, எப்பப்பப்பா அவர் அவரு சொல்றதையும் எனக்கு ஒரு இதாதான் இருந்துச்சு. வருங்கால முதல்வரே வருங்கால முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர் எல்லாம் வச்சிருந்தாங்களே ஐயா, அது வந்து என்னங்க ஐயா நீங்க வந்தோடனே இது எடுத்துட்டாங்களே அப்படின்னா, அதான் எடுக்கலையா, நான் வரும்போது கூட பார்த்தனே அப்படின்னு சொல்லி போடுறேன் பாருங்களேன்.
ஏதோ அகற்றல் அங்கதான் இருக்கு, அகற்றல் அங்கதான் இருக்கு. இல்ல அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. அது எங்க தோழர்கள்.
அப்படி வந்து அவரே அவரே சொல்றாரு, இல்ல இல்ல எடுக்கலையே எடுக்கலையே அப்படின்னு. மீண்டும் வந்து அங்க ரிப்போர்ட்டர் வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க, இல்லைங்க ஐயா நாங்க நீங்க வந்தோடனே நாங்க பின்னாடியே பாத்துக்கிறோம், எடுத்துட்டு போயிருக்காங்க எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிட்டு இருக்கும்போது, இல்ல நான் வரும்போது அப்படிங்கிற மாதிரி அப்படி சொல்ற, ஒருவேளை எங்க கட்சி நிர்வாகிகள் யாராவது எடுத்து வச்சிருப்பாங்க, ஃபங்க்ஷனே முடிஞ்சு போச்சு இல்ல, அதனால கட்சி நிர்வாகிகள் எடுத்து வச்சிருப்பாங்கப்பா அப்படின்னு. இல்லைங்க ஐயா அது வந்து அப்பவே எடுத்துட்டு போயிட்டாங்க, அவங்க வருவதோடனே அவர் வந்து என்ன சொல்றதுனே தெரியல. ஆனா இது இருந்தா என்ன தப்புங்கிறது தான் எனக்கு ஒரு கேள்வி. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் கீழ் அதாவது அடிமட்டத்தில் நசுக்கப்பட்ட மக்களுக்காகவும் நான் இருக்கேன் தலைமை அப்படின்னு சொல்லி வந்தவர் தானே இவரு. இவர் முதல்வரா வந்தா என்ன தப்புங்கிறேன். அவர் முதல்வரா வந்தா ஒரு தப்பும் கிடையாது, ஒடுக்கப்பட்ட மக்களும் சரி அனைத்து தரப்பு மக்களும். ஏன்னா அடிநிலையிலிருந்து வந்த ஒரு தலைவர் முதல்வராகும் போதுதான் அந்த அடிநிலை மக்களுக்கான வழியை உணர்ந்தவராய் ஒவ்வொரு திட்டங்களும் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிறத என்னோட ஆணித்தனமான ப ஒரு ரெஸ்பான்ஸா இருக்குது இந்த இவரோட கேள்விக்கும் அதுக்கும். ஏன் அப்படின்னா இவரே வந்து இல்ல இல்ல அப்படின்னா அப்ப சீட்டுக்காக தானா? ஏங்க இன்ன வரைக்கும் நீ நான் நம்மளோட தலைவர் thol thirumavalavan அவர்களே வந்து வந்ததே முக்கிய நோக்கம் என்ன? என்ன ஒரு சமூக நீதி, சமூக நீதி கிடைக்கணும், அடிமைத்தனத்திலிருந்து வெளிவரணும் அப்படிங்கிறது. ஆனா மீண்டும் மீண்டும் அதே அடிமைத்தனத்துல வந்து அப்படியே டிரான்ஸ்லேட், அப்படியே ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் மாதிரி ஒரு ஒரு உருவத்திலிருந்து இன்னொரு உருவத்துக்கு தானே மாறி இருக்குது. அடிமைங்கிறது வந்து ஒருத்தனுக்கு கீழே நாம இருக்கிறோம் அப்படிதானே. ஒருத்தன் வசந்த பதவியிலேயோ இல்ல உயர் செல்வாக்குலயோ உயர்ந்திருப்பான், நாம கீழே இருப்போம், இதுதான் அடிமை. அவன் வந்து நம்ம சொல்றதை நாம கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. அது ஜாதி பாகுபாடு, மத பாகுபாடு, இது மாதிரி மதச்சார்பற்ற நிலையில தான் நாம இருந்துகிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்னும் வந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்படி ஒரு பாகுபாடு இருக்கிற காரணம் தான் அடிமைத்தனம்னு சொன்னாங்க. அதையெல்லாம் உடைச்செறியறதுக்கு தானே தலைவர் வந்து வந்தாரு.
அப்படி இருக்கும்போது நீங்க மறுபடியும் முதல்வரானா என்ன தப்புங்கிறது தான் எல்லா தரப்பு மக்களும் கேள்வி கேட்கறது. அந்த போர்டு வச்சதுக்கு வந்து முதல்வர் வந்து என்ன தப்பு, வச்சதுல என்ன தப்பு? நீங்க தைரியமா சொல்லியிருக்கணும். ஆமா நான் வச்சிருக்காங்க, இப்ப நான் வந்தா என்ன தப்பு, இந்த கட்சி இல்லைன்னா அடுத்த கட்சி, இல்ல அடுத்த கட்சி இல்லைன்னா நானே தனியா நிக்க போறேன், எனக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க, நான் எனக்கு மக்கள் எனக்கு சப்போர்ட் இருக்கிறாங்க, நான் காட்டுற நிரூபிக்கிறேன்ப்பா, நம்ம மாநாடு போட்டு காட்டுறோம், கூட்டத்தை கூட்டுறோம், நிரூபிக்கிறோம், என்னோட பலத்தை நிரூபிச்சா மக்கள் வந்து எனக்கு ஓட்டு போட்டு நான் முதல்வர் ஆயிட்டு போறேன், நான் வந்ததே அதுக்காக தானே, அடிமைத்தனத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே, ஒடுக்கப்பட்ட மக்களும் நசுக்கப்பட்ட மக்களுக்காக வந்தவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்ல முடியலையே அப்படிங்கிறத என்னோட வேதனையா இருக்குது. அவர் அங்க சொல்லியிருக்கணும். இப்பவும் மறுபடியும் அதே ஒற்றை இலக்க என்ன அந்த சீட்டுக்காகவே மறுபடியும் அடிமைத்தனமா இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில் வருமா வராதா? ஒரு எந்த நிலைக்காக வந்தாரோ, ஒரு அடிமைத்தனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு வந்தாரோ அவரே அந்த நிலைக்கு போயிருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு உருவாகி கூடாது அப்படிங்கிறத என்னோட கருத்தா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட அதாவது நம்மளோட வீடியோக்கள் உங்களோட மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வரும்னு சொல்லிட்டு அந்த ஹைப்பு கமெண்ட்ஸ்ல ஹைப்பும் கொடுத்தீங்கன்னா நம்ம வீடியோ பல பேருக்கு இன்னும் பல பேருக்கு சென்றடையும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.